வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய செய்திகள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம், இன்னும் சிறிது நேரத்தில் ராகுல் காந்தியும் பிரியா காந்தியும் வயநாடு போயிடுவாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே அனைத்து கட்சி கூட்டம். இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து வரும் ஏழாம் தேதி சந்திரபாபு நாயுடு சென்னை வராங்க. சந்திரபாபு நாயுடு சென்னை வர்றது முக்கியமான செய்தி. உங்களுக்கும் தெரியும் யாரை சந்திக்க போகிறாரு. ஏன்னா அவர் வெஸ்ட் பெங்கால் போய் மம்தாவை சந்திப்பாரா, எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் இது ஒரு விஷயம் வரும். இப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஸ்டாலினா உதயநிதியை சந்திக்க போகிறாரா, இல்லை சபரீசனை சந்திக்க போகிறாரா, இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை சந்திக்க போகிறாரா, இப்படி பலவிதமான யூகங்கள் வரும். அதை பற்றி அதையும் தாண்டி இன்னைக்கு நேற்றோட பதவி காலம் முடியுது ஆளுநருக்கு. நேற்று இரவு அண்ணாமலை டெல்லி போயிட்டார். இன்னைக்கு காலையில் ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லி போகிறார். அப்போ மாற்றப்படுகிறாரா இல்லையா? திடீர்னு கைலாசநாதர் அவர்களை வைத்து, அதாவது நம்ம பாண்டிச்சேரி அவரை வைத்து ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்க வேலை தயாராகிவிட்டது. மோடியின் மனசாட்சியாக இருக்கக்கூடிய கைலாசநாதனை வைத்து பெரிய ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க, திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் ஆளுநர் இருப்பாரா? ஏன்னா ஆளுநர் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வேண்டுகோள் விடுத்து கேட்டதுனால அவர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ரெண்டு பேரும் போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் ரவி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுலாம் இருக்குது. அண்ணாமலை பேச வேண்டியதெல்லாம் ரவி அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பஞ்சாயத்தை தீக்கிறதுக்கு போகிறாங்களா? இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல இந்த நிலச்சரிவு விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னதுனால இதில் பெருசாக நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப இது பேசினா கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கொள்ளணும். அடுத்தவர் நாயுடு அவர்களுடைய சென்னை பயணம். ஏழாம் தேதி சென்னை வரும் நாயுடு வந்து சுவாமிநாதன் அறக்கட்டளை அங்கே ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியை தாண்டி ஒரு இரண்டு மணி நேரம் முக்கிய மாணவர்களை சந்திக்கிறார். அது யாருன்னு சொல்லிட்டு இன்னும் ஊர்ஜிதமாகல. கண்டிப்பாக திமுக ஆதார ஆதரவு வட்டம் இருக்குமானா இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து நல்லுறவு எது சொன்னாலும் பார்ப்பாங்க. இது வந்து அரசியல் ரீதியாக பிஜேபி பதட்டம் அடையுமானா இப்போதைக்கு கூட்டணியில் பிரச்சனை வராதுன்னு மோடிக்கு தெரியும். ஆனாலும் பேச பேச்சுவாக்கில் சொல்லுவாங்கள்ல, ரைட்டுங்க எல்லாம் ரைட்டுங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகி உங்கள் பையனை சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்கலாங்க, அது தப்பு பண்ணிட்டீங்க சொல்லுவாங்கல்ல. என்ன தான் வந்து ஜெகனை வந்து நீங்கள் வந்து இது பண்ணாலும் ஜெகனை வந்து மோடியும் ஆதரிக்கிறார், நாங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குறோங்கிறோமே, யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சொல்ல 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 ஒரு ஆசை தாங்க மனுஷனுக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள் நாயுடு அவர்கள், நீங்கள் சூப்பரான ஆள், நீங்கள் இருக்கிறதுக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம். நீங்கள் போய் மோடி அவர்கள்ட்ட நம்மகிட்ட வாங்க, உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகிறோம், என்ன பிரைம் மினிஸ்டராக்க உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படிங்கும்போது இதை இங்கே இருக்கக்கூடிய திமுக ஏற்கனவே மம்தா சொல்லிட்டாங்க, அகிலேஷ் சொல்லிட்டாரு, உத்தவ் சொல்லிட்டார். இப்படி எல்லாரும் சொல்லும்போது மனுஷனுக்கு ஆசை தானே. அப்போ அவர் என்ன யோசிப்பார்? சரி ரைட்டு சொல்கிறாங்க, இப்போதைக்கு வேணாம், நம்ம கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருவோம், நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டுவோம், அதுக்கப்புறம் தேசிய அரசியலுக்கு போயிட்டு பையனை இங்கே விட்டுருவோம், அதுக்குள்ளே ஜெகனை வந்து உள்ளத்துக்கு வச்சுருவோம். அப்போ இப்போவே ஸ்கெட்சு போடணும், மோடி அவர்களை வந்து நான் அன்றே எதிர்க்க ஆரம்பித்து விட்டேன் அப்படின்னு அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவார். இல்லைங்க அது என்ன இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாங்க அப்படிம்பாரு, வெளியில் வர மாட்டார். இந்த குடைச்சல்லாம் அவருக்கு இருக்கும். அவருக்கே யோசிக்கலனா கூட நம்ம ஆளுங்க ஐடியா கொடுப்பாங்க. நல்லா யோசனை பாருங்க. இப்போ பார்க்குற புதுசாக பார்க்குறவங்களுக்கு, அரசியல் பார்க்குறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இதே போல் ஜெயலலிதா அம்மாவை டெல்லிக்கு கூட்டு போய் ஆட்சியை கவுத்தவர் நம்ம சுப்பிரமணிய சாமி. ஒரே டீ பார்ட்டி வச்சு கடத்தை கவுத்து விட்டாங்க. அது ஜெயலலிதா அம்மா வந்து சோனியா காந்தியை சேர்ந்தது பெரிய செய்தி. வாங்கம்மா நீங்கள் எப்படியும் வாஜ்பாய் அரசை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஏன்னா வாஜ்பாய் சொன்னார், ஜெயலலிதா அம்மா வந்து நைட் ஃபுல்லாக தூங்கவே முடியல என்னால், அந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மா டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை கவுத்தே ஆவான்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா போய் ஒரு வாக்கில் கவுத்தாங்க. கவுக்கலன்னா அது பெரிய விஷயமா இருக்கும். போய் கவுத்துட்டு வந்து சவால் விட்டு ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அதனால் இன்றைக்கி சந்திப்புங்கிறது சாதாரணமாக இல்லை, அது பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அந்த ஏன்னா உங்களுக்கு ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது க கலைஞர் அவர்கள் இருக்கார். இப்போ திருமண பத்திரிகை கொடுக்க போன ராமதாஸ் இப்போ இதுக்கு போக வேண்டியது, அதிமுக கூட்டணிக்கு போக வேண்டியது, கல்யாண பத்திரிகை கொடுக்க போகிறோன்னு சொல்லி கலைஞரை போய் பார்த்து அவரோட கூட்டணிக்கு போனார். அதனால் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் சொல்கிறோம். அப்போ நாயுடு அவர்கள் வருவது இங்கே இருக்கக்கூடியவர்களை, ஆனால் அரசர் புரசத்தில் வரக்கூடிய தகுதி இல்லைங்க, இங்கே முக்கியமானவங்களை சந்திக்கிறாரு, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகளை சந்திக்கிறாங்க. ஏன்னா இங்கேயும் அவருக்கு சில வேலைகள்லாம் ஆக வேண்டியிருக்கு, இவங்களுக்கு அங்கே ஆகணும், அவங்களுக்கு ஒன்றும் நல்ல தொடர்புல வேறு இருக்காங்க. அதனால் இது வந்து என்ன சூழ்நிலைன்னு தெரியாமல் பேச முடியல. ஆனாலும் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. யாரை சந்தித்தாலும் முக்கியத்துவம் திமுகவை. எப்படி அதானி வந்து சத்தமே இல்லாமல் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடியவரை பார்த்து அது பெரிய விஷயமாச்சோ, இன்னும் சந்திப்பு என்னன்னு எல்லாரும் ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். அதே போல் இது அறிவிக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்ல அறிவிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் முக்கியத்துவம். அடுத்து ஆளுநர் ரவி அவர்கள் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு திமுகவுக்கு, நமக்கு தெரியும். நேற்றோட ஒரு பதவிக்காலம் முடியுது. இங்கே தமிழ்நாட்டில் பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து தமிழிசையிலேருந்து எவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆளுநர் பதவி, அங்கே யாருக்கும் கொடுக்கலங்கும் போது ஒரு விஷயம் புரியுது, அண்ணாமலை தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஆளுநர் ரவி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் ஒரே நேரத்தில் அமித்ஷாவை பார்க்க போகிறாங்கன்னா ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு உங்களுக்குள்ள என்னப்பா பிரச்சனை, தமிழ்நாட்டில் ரெண்டு பேரையும் போட்டோம், ரெண்டு பேரையும் போட்டு கட்சி வளரல, பேசுவாரா இல்லையா? என்னங்க அதே உங்களை அனுப்பிச்சோம் குடைச்சல் கொடுப்பீங்கன்னு பார்த்தோம், நீங்கள் என்னடானா தேவையில்லாமல் பேசி திமுகவுக்கு ஸ்கோர் பண்ண வச்சிட்டீங்க. உடனே அண்ணாமலை சொல்லுவார், ஆமாங்க ஏங்க இவர் ஏங்க அனுப்புனீங்க, நானே சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தேன், இவர் தேவையில்லாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு, நான் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, கொடுக்கறது காசுக்கு மேலே வேகமாக கூறுறாரு, அது சொல்லுவார்ல. அப்படிலாம் பிரச்சனையாகுதுங்க, இதெல்லாம் நான் என்னங்க பண்ணுறது, தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட நிறையா சொல்லணுன்னு இருக்குங்க. இப்போ அவர் சொல்லுவார், ஆமாங்க தனிப்பட்ட முறையில் நானும் உங்கள்கிட்ட சொல்லணுன்னு இருக்குங்க, ஆருத்ரா கோல்டு விஷயத்தாகட்டும், அந்த இது கொடிக்கம்ப பிரச்சனையாகட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைங்க, இவங்க இவங்க மேலேயே பிஜேபி மேலேயே ஏகப்பட்ட பிரச்சனை, மணல் பிரச்சனை, அங்கே போய் பிரச்சனையாகி அவங்கெல்லாம் போய் வீட்டுக்கு வந்து இடி வர வர அளவுக்கு பண்ணிட்டாங்க.
உட்கட்சி பூசல் ஏகப்பட்டதுக்குது, என்கிட்ட வந்து அவ்வளோ ஃபைல் இருக்குது, எச் ராஜா வந்து புலம்புறாரு, பொன் ராதாகிருஷ்ணன் வந்து புல புலம்புறாங்க, இந்துத்துவாவுக்கு சற்றே முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்று தெரிகிறது, ஏதாவது சொல்லுவார். அப்படி இவங்க எல்லாம் பேசுவாங்க. சரிப்பா என்னப்பா சொல்கிறீங்க? ஐயா ஏற்கனவே சொல்லிட்டார், ஏற்கனவே ஐயா எனக்கு வந்து ஆளுநர் பதவியை கொஞ்சம் நீட்டிச்சு கொடுங்கன்னு கேட்டதுனால தான் வச்சுருக்காங்க. பிஜேபி என்ன கணக்கு போடும்? ஆளுநர் பதவியை இவர் வச்சுக்கிட்டு கைலாசநாதன் அவர்களை கொண்டு வராங்க எங்கள் பாண்டிச்சேரிக்கு. இது ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. எப்படி ஜெய்சங்கர் அவர்கள் அரசியல்வாதி இல்லாமல் மோடி அவர்களால் மட்டுமே பில்ட் பண்ணி அவரை கொண்டு வர்றார், ராஜ்யசபால் மட்டும், மோடி அவருக்கு வேண்டிப்பட்ட அதிகாரி. அதே போல கைலாசநாதன் அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர். குஜராத்தில் மோடி அவர்கள் இருக்கும் போதே பெரிய ஐஏஎஸாக இருந்தவர், பதவி வகித்தவர். மோடி அவர்கள் போன உடனே இந்த ஆனந்த பெண் இருந்தாங்க அந்த அம்மா, அதுக்கப்புறம் ரெண்டு சிஎம் மாறிட்டாங்க. இருந்தாலும் அவர் அங்கே முக்கிய போஸ்ட். ஏன்னா குஜராத்தை வந்து டெல்லியிலேருந்து குஜராத்தை ஆண்டு கொண்டு இருந்தார் மோடி ஒரு அதிகாரியை வச்சு. ஏன் அவங்க ஆளுங்களை நம்பிக்கை இல்லையானா அவருக்கு தெரியும் அவங்க ஆளுங்களை பற்றி. அப்போ என்ன நடக்குது, அவரை எடுத்துகிட்டு வந்து பாண்டிச்சேரியில் போடுறாங்க. ஏங்க நீங்கள் கேட்கலாம், ஏங்க தமிழ்நாட்டுக்கு போகல, ஏங்க ஸ்ட்ரைட்டாக பாண்டிச்சேரிக்கு போடுறாங்கன்னு. மோடி அவர்களுக்கு அவர்தான் பிஜேபி எதை எப்போ பண்ணுங்கிறது தெரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாண்டிச்சேரியில் போடுவோம், பாண்டிச்சேரியில் போட்டு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தமிழ்நாட்டை தான். இப்போ நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ரெயிட்டான இடம் தமிழ்நாடு தான். அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி என்ன கட்சி அப்படி இது எல்லாத்த பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த பதற்றம் ரவி அவர்களுக்கு வந்துச்சு. நம்ம எப்படியும் மாற்றிடுவாங்க, இவரை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, அதனால் அவர் ஒரு பதட்டத்தில் இருக்கார். அதனால் ரவி அவர்கள் இன்னுமே ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் பண்ணி ஒன்றும் பண்ணலையேங்கிற கோபம் இருக்குது. அதனால் இனிமேல் ரவி அவர்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவார். அதாவது அடிக்கணும், தெரியாத மாதிரி அடிக்கணும், மாட்டிக்கூடாது. ஏற்கனவே கோப்பெல்லாம் கையில் வந்து அந்த கோப்பு வரலன்னு சொல்லி மாட்டிக்கிட்டார். அந்த மாதிரியான தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் கைலாசநாதன் அவர்களை கொண்டு வந்ததே ஒரு பெரிய ஒரு மூவ் தான். ஏன்னா இன்றைக்கி பாண்டிச்சேரியில் அவங்க கவர்மெண்ட் இருக்குது, அவங்க கவர்மெண்ட் இருக்கக்கூடிய நேரத்தில் எதுக்கு ஒரு ஒருத்தரை போடுறீங்க? அப்போ ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ரங்கசாமி எப்படி ஃபீல் பண்ணுவார்? அப்போ ரங்கசாமிங்கிறது ஒரு போர்வை தான். அதை விட்டு விட்டு இவர்களுடைய பார்வை முழுக்க முழுக்க தமிழ்நாடு தான். இது ஒரு பெரிய செய்தியாக பேசுறது. அநேகமாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படியே பார்த்துட்டு ஆளுநர் ரவி போனவுடனே தமிழ்நாட்டையும் சேர்த்து கவனிப்பாருங்கிற மூணில் தமிழ்நாட்டுக்கு வருவார். ஏன்னா இது அவர் வந்தாருன்னா நல்ல க்ளீன் பிக்சர், மோடி என்ன சொல்கிறாரோ ஸ்ட்ரெயிட்டாக அவர் பண்ணுவார். அதாவது ரவியாவது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணிருக்காங்க, இவர் அப்படி இல்லை, இவர் ரொம்ப தெளிவான ஆள். ஏற்கனவே குஜராத்தில் இந்த குடிநீர் பஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காரு. குடிநீர் பஞ்சத்தை நமக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணி கொடுத்தாருன்னா பேர் வாங்க வாங்கினவர். அதனால் இவர் மோடியோடைய ஆள், மோடி என்ன சொல்கிறாரோ செய்யக்கூடிய ஆள். கொஞ்சம் அதிகாரியாக இருக்கிறதுனால அந்த நெட்வொர்க்லாம் தெரிஞ்சவர். ஏற்கனவே ஒரு முன்னாள் உளவுத்துறை அதிகாரியான ரவி அவர்களை போட்டாங்க, ஐபிஎஸ்ஸை போட்டாங்க. இப்போ இவரையும் ஐஏஎஸ்ஸை கொண்டு வந்து போட்டு எப்படி நெட்வொர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணுறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிஜேபிக்கு கடுமையான எதிர்ப்பு. பிஜேபின்னு பேரை கேட்டாலே மக்கள் ஓட்டு போடப்பாங்க. அந்த பட்ஜெட்லேருந்து அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. ஏற்கனவே கோவம், பட்ஜெட்லேருந்து அவ்வளோ கோவம், தலைகீழ உருண்டு பிறண்டாலும் இவங்க அந்த அறநிலையத்துறையும் சாமியை வச்சுக்கிட்டே ஓட்டுனாங்க. மக்கள் எந்த காலத்தும் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். சும்மா சொல்லிக்க வேண்டியதான், திராவிடத்தை ஒழிச்சிட்டு ஒழிச்சுன்னு. இப்போதைக்கு இவங்கெல்லாம் பேசுகிறத வச்சு ஒழியக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அதாவது ஏழாம் தேதி சந்திரபாபு நாயுடு சந்திக்கிறது ஒரு மிக முக்கியமான செய்தியாக பேசுவது. அதில் இன்னொரு அப்டேட் இருக்குது, நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.